கியூரா, வணக்கம். ஆஹ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஆஹ் நம்ம கூட இங்கே இருக்கிறதே வந்து என்னுடைய ஆஹ் நெருங்கிய ஒரு சிநேகிதி அனிதா ஸ்- ஆஹ் அனிதா. இவங்க வந்து நார்த் ஷோர் ஹாஸ்பிட்டலில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருந்து தான் இன்றைக்கி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நியூசிலாந்து பற்றி பேச போகிறோம். அனிதா, நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என் வியூவர்ஸ்க்கு.
என்னோட பேர் அனிதா சாமுவேல். நான் ஹாஸ்பிட்டலில் ஐசியூ எஸ்எம்ஓ அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
Thanks Anitha.
இப்போ வந்து ம், என்னோட கெரியர் ஜேர்னி நான் சொல்லணும் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வந்து நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து being an immigrant, it was not easy to get this place. So நம்ம முதல்ல we have to prove ourself somewhere. So அதுக்கு வந்து நம்ம வந்து இங்கே நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் volunteering is a very good option. That's how I started. So இந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நியூசிலாந்து லோக்கல் experience இருக்கான்றதான் முதல்ல அவங்க செக் பண்ணுறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரணும்னா ஹெல்த் கேர் பேக்ரவுண்ட் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. ஸோ நான் ரெண்டு இடத்துல வாலண்டியரிங் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டராக வேற ஒரு இடத்துல வாலண்டியரிங் பண்ணேன். அடுத்தது ஹாஸ்பிட்டல் உள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இங்கே டிஹெச்பி சொல்கிறாங்களே, எல்லா டிஹெச்பிஸ்லேயுமே வாலண்டியர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம்ஹும்.
வாலண்டியர்ஸ் நம்ம போயிட்டு நம்ம மெயின் ரிசப்ஷனில் கேட்டால் கூட எனக்கு வந்து இங்கே வாலண்டியரிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டால் நமக்கு வந்து அந்த காண்டாக்ட்ஸ் கொடுப்பாங்க. அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வாலண்டியரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா it's a very good add on to your C V. So அதுக்கப்புறம் நம்ம சிவியில் ஆட் பண்ணால் நம்ம இன்டர்வியூ வரைக்குமாவது நம்ம வருவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம இன்டர்வியூவில் வந்து வரணும்.
ம்ஹும்.
அடுத்தது அந்த இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணணும்.
ம்ஹும்.
அதுக்கு நமக்கு சிவியில் போடுறதுக்கு எதனா வேணும்.
ம்ஹும்.
ஸோ நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ எனக்கு இந்த பாத்வேயை வந்து ஒருத்தங்க சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த பாத்வே சப்போஸ் நீங்கள் வந்து இங்கே படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ நம்மளும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ரொம்ப கஷ்டம், ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இருந்தது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தார், நான் ஒர்க் போயே ஆகணுன்ற கட்டாயம். ஆனால் என்ன எனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு ஹாஸ்பிட்டலில் வேலை கிடச்சிது. பட் ஸோ எனக்கும் ஹாஸ்பிட்டல்லே வேலை கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்ன பாத்வே வேணும் அப்படின்றத நீங்கள் தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கான ரூட் வந்து படிக்க முடியல அப்படின்னா வாலண்டியரிங் பண்ணுங்கள். வாலண்டியர்ஸாக இருக்கும்போது நமக்கு பே பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம சைட் பை சைட் நம்ம சிவியில் நான் இந்த இடத்துல வாலண்டியர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்டர்வியூ கால்ஸ் வரும்.
ஸோ அது ஒரு ஆப்ஷன். ஹாஸ்பிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது வந்து ஒரு ஜென்ரல் டேர்ம் தான். இதில் பல கேட்டகரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பே ஸ்கேல்ஸும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரசன்டேட்டிவ், அடுத்தது கிளரிக்கல், அடுத்தது அட்மினிஸ்ட்ரேஷன், அடுத்தது பர்சனல் அசிஸ்டண்ட், ஹையஸ்ட் வந்து எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட்ஸ். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க இந்த இந்த பொசிஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ depends on the funding of the particular department. இப்போ ஒரு சில பெரிய டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தால் போதாது. ஸோ அவங்களுக்கு பர்சனல் அசிஸ்டன்ஸ் வேணும், எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ஸ் வேணும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் பண்ணுறது வந்து என்னென்னாக்கா, டாக்டர்ஸ், இங்கே உள்ள டாக்டர்ஸுக்கும் ரெஜிஸ்ட்ரார்ஸ்க்கும் நம்ம வந்து ராஸ்டரிங் பண்ணுவோம். ராஸ்டரிங் பண்ணி அவங்களுடைய பேப்பர் ஒர்க்ஸ் பண்ணுறது. So I am a team administrator for I C U doctors. So based on different levels of administration நம்மளோட பே ஸ்கேல்ஸ் மாறும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் வெற்றிக்கு லிங்காக அனுப்புவேன். ஸோ அவங்க அதில் போடுவாங்க என்னென்ன பே ஸ்கேல், என்னென்ன டிஃப்ரெண்ட் லெவல்ஸ்க்கு என்னென்ன பே ஸ்கேல்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஸோ என்னோட டேக் ஹோம் மெசேஜ் வந்து, ஒரு வேளை நீங்கள் இமிக்ரெண்ட்டாக வந்து உங்களால் படிக்கிற ஆப்ஷன்ஸ் இல்லை, ஆனாலும் வேலைக்கு போகணும், என்னால் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல, இன்டர்வியூஸ் கால்ஸே வர மாட்டேங்குது அப்படின்னா volunteering is a best option. நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் வாலண்டியரிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். I think இது இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப thanks Anitha. இதுதான் என்னோட கொஷின்ஸ் எல்லாமே அவங்களே சம்மரைஸ் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் கொஷின்லேயே. ரொம்ப thanks. இந்த ஹாஸ்பிட்டல், நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும், எங்கள் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஆஹ் அனிதாவை தான் நாங்கள் எல்லாருமே நம் அஹ் நம்பிட்டு இருக்கோம் வெரி ஆனஸ்ட்லி. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ஒரு நாளைக்கு இவங்க வரலைனாலே வந்துட்டு like we look for her. Anitha, ரொம்ப பாசிட்டிவாக பேசுனீங்க, ரொம்ப thanks. என்னோட வியூவர்ஸ் கேட்க வந்து இன்னொரு கொஷின் அனிதா, நீங்கள் இந்தியாவிலேருந்து வெரி ஷார்ட்டாக உங்கள் ஜேர்னி சொல்லுங்கள் அனிதா. இந்தியாவிலேருந்து வந்தீங்க, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலைஸாக நீங்கள் படிச்சீங்களா ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு? இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் பற்றியெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், ஆம், அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்ல முடியுமா?
ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் கீ வந்து attention to detail and communication, இது ரெண்டுமே இருந்தாலே போதும். ஆனால் இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து நம்ம வாலண்டியரிங் பண்ணும்போது நிறைய பிக் பண்ணுவோம். ஸோ நம்ம இன்டர்வியூவில் கூட நம்ம அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து இங்கே ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இந்தியாவில் வந்து நம்ம வச்சுட்டு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை இங்கே கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க இந்த ரோலுக்கு பொறுத்த வரைக்கும். நர்சஸ் எனக்கு தெரியல, பட் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ரோலை வரைக்கும் பொறுத்த வரைக்கும் அவங்க இங்கே லோக்கலில் நீ எப்படி ப்ரூவ் பண்ணியிருக்க, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சிமிலர் ரோலில் நீ இருந்திருக்கியா, ஹெல்த் கேரில் ஒர்க் பண்ணியிருக்க, இதுதான் அவங்க முதல்ல கேட்குற கேள்வியே. ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து நீங்கள் வாலண்டியரிங் பண்ணும்போது பிக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கிளரிக்கலுக்கோ இல்லை ரிசப்ஷனிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து என்சிஏ லெவல் டுவெல் தேர்ட்டீன் அது இருந்தாலே போதும் தான். பட் அட்மினிஸ்ட்ரேட்டர், எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட்ஸ்க்கு பிபிஏ, நம்ம ஊரில் எம்பிஏ அந்த மாதிரி படிச்சிருந்தா போதும்.
ம்ஹும்.
And also computer knowledge is it's must.
Computer knowledge, ஆமாம், Computer skill வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பேசிக் மைக்ரோசாஃப்ட் ஸ்வீட் வந்து நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதை பற்றி கம் கம்ப்ளீட்டாக, ஏன்னா அதெல்லாம் இங்கே டீச் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மைக்ரோசாஃப்ட், அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் ஸ்பெசிஃபிக் சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. அதாவது இவங்க யூஸ் பண்ணுற பேஷண்ட் பேஸ் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா ப்ரொக்யூர்மெண்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அங் ஆன் the spot உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. எது எல்லாத்துக்குமே ட்ரைனிங் இருக்கீங்க. பட் அதர் தேன் that பேசிக்காக மற்ற பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பாக வேணும். இப்போ நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட், இப்போ பிஏஸ், இப்போ என்ன மாதிரி நீங்கள் மினிட்ஸ் எடுக்கிறதா இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாமும் வந்து சில மெடிக்கல் சாஃப்ட்வேர்ஸே இருக்குது. இந்த டிக்டா டைப்பிங் அந்த மாதிரி சில சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குது. So yeah.
Thanks Anitha. இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து வராங்க, இப்போ ஸ்டூடெண்ட்டாக வராங்க, நீங்கள் சொன்ன மாதிரி டிபெண்ட் வீசாவில் பார்ட்னர் வராங்க, அப்படி இல்லாமல் ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டு இங்கே வந்து கொஞ்சம் நாள் வேலை பார்க்குறாங்க. இப்போ என்ன வேர்ல்டு வைடில் ரெசெஷன்ஸ் நடக்கிறதுனால நம்ம நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் it's small country. நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னென்னா, இதனால வந்து அவங்க ஜாப் எஃபெக்ட் ஆகுதா, அவங்களுக்கு போகுதான்னு. இன் இப்போ job opportunities of hospital administrator எப்படி போயிட்டுருக்கு அனிதா? அஹ் எனக்கு தெரியும் நீங்கள் நார்த் ஷோரில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸு அதர் டிஹெச்பிஸ்லேயும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அனிதா? நிறைய பேர் வந்து வேலை ஃப- போயிரும், ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க அனிதா?
கண்டிப்பாக இப்போ வந்து ஆக்சுவலாக அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாஸில் தான் போகுது. முன்ன இருந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. ஆக்சுவலி நான் இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்லணும். There is something called as bureau administrate. இப்போ எப்படி நர்சஸ் பீரோ இருக்கோ அந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்க்கும் பீரோ இருக்குது. ஸோ இப்போ நாங்களாம் லீவில் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக there need someone to fill in. இப்போ எல்லா வார்ட்ஸ்லையுமே வார்ட் கிளர்க்ஸ்னு ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் சாட்டர்டே சண்டே கூட ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இப்போ எங்கள் ஐசியூவில் வந்து we don't work in on Saturdays and Sundays. Even எங்கள் வார்ட் கிளர்க்ஸும் ஒர்க் பண்ணுறது கிடையாது. பட் சில டுவெண்ட்டி ஃபோர் செவன் சர்வீசஸில் they need someone to cover இந்த வீக்கெண்ட். ஸோ வாலண்டியரிங் ஒரு ஆப்ஷன் சொன்னேன் நான்.
ம்ஹும்.
இவங்க வந்து இந்த பீரோவும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அட் the moment hospital அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பாஸ். இப்போ இப்போ வந்து டக்குன்னு அவங்க இப்போ நிறைய பேர் எடுக்கிறது இல்லை.
இருக்கு.
பட் வேகன்சி வந்ததுன்னா அந்த ரோல் அவங்க ஃபில் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்ஹும்.
பட் முன்ன மாதிரி நிறைய ஃபண்டிங் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. ஸோ இப்போ நியூசிலாந்தில் வந்துட்டு வேலை இல்- இல்லாதவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு வந்து கொஞ்சம் they have to think about it. அதுக்கப்புறம் அனிதா, thank you so much for your time. Last questions வந்து, இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டராக இங்கே ஜாயின் பண்ணீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து விசா சப்போர்ட் இல்லாமல் எப்படி ஹாஸ்பிட்டல்லேருந்தே கிடைக்குமா?
இல்லை, அட் the moment இப்போ வந்து பிஆராக இருக்கணுன்றாங்க.
ம்
சில ரோல்ஸுக்கு வந்து பிஆராக இருக்கணுன்றாங்க, இல்லை வேலிட் ஒர்க் வீசா இருக்கணுன்றாங்க. நான் வந்து வாலண்டியராக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் இந்த ரோலுக்கு வந்தேன். ஸோ வாலண்டியராக ஜாயின் பண்ணதுக்கு அப்போ வந்து நான் ஒர்க் வீசாவில் இருந்தேன். But most of the administrator roles வந்து விசா they don't support.
ம் பட் ஆனால் வீசா சப்போர்ட் பண்ணால், பட் ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் எல்லாமே வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரைனிங் எல்லாம் பண்ணுறாங்க. அகெயின் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி, English is just a language and not a knowledge. அதனால் அதை நீங்கள் எப்போவுமே புரிஞ்சுக்கணும். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏஸ் பண்ணலாம். அதை வந்து ஒரு இதாக வந்துட்டு டிஸ்அட்வான்டேஜாக நீங்கள் நினைக்காதீங்க. மற்றபடி லாஸ்ட் கொஷின் அனிதா, என்னோட வியூவர்ஸ்க்கு, நீங்கள் உங்கள் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க? ஒர்க்கும் உங்கள் லைஃப்பையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க அனிதா? உங்களுக்கு ஷிஃப்ட் சிஸ்டம் இருக்கா இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒர்க் பண்ணும்போது?
ம் இல்லை, எனக்கு வந்து ஒர்க் வந்து டைம் பவுண்ட் கிடையாது. ஸோ நான் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால், ஃபார்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணேன்னா, விதின் that week ஒரு ஃபார்ட்டி ஹவர்ஸ் நான் ஒர்க் பண்ணணும். அதை நான் அந்த கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா, ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா பிரச்சனை இல்லை. பட் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து நீங்கள் இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் அந்த அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தால் நீங்கள் இன்டர்வியூ இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களுடைய ஒர்க் டைம்ஸ் என்ன அவங்க கேட்பாங்க. அந்த ஆப்ஷன் அப்போ அது முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் அதை வந்து அஹ், அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. பட் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களால் என்ன time available, what what is your available time and what is their requirement, அது மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க.
ம்ஹும்.
இப்போ பிள்ளைங்க இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம போய் பிள்ளைங்களை கூப்பிடணும். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்ஹும்.
அண்ட் சப்போஸ் கூப்பிட முடியலன்னா ஆஃப்டர் ஸ்கூல் கேர் போடுறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்கீங்களா? இந்த மாதிரி சில நிறைய விஷயம் இருக்குது வெற்றி.
ம்ஹும்.
ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி நிறைய இன்டர்வியூவில் அந்த டைமில் எக்ஸைட் ஆகி நம்ம வந்து வேலை கிடச்சிச்சு அப்படின்னு நம்ம போகிறோம்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் ஐயோ எனக்கு இந்த டைம் செட் ஆகாது, சாரி, அதுக்கப்புறம் திரும்பி ஃபோன் பண்ணி அஹ், அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு.
ம்ஹும். மாத்த
ஸோ இன்டர்வியூவில் ஒரு கே லாஸ்ட்டில் "Do you have any questions?" அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ முக்கியமாக வந்து நான் இந்த டைம் தான் ஒர்க் பண்ண முடியும், அதே மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருப்பீங்களா நீங்கள் அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்கணும்.
சொல்லணும். ம்ஹும்.
ம்
ரொம்ப thanks Anitha for your time. உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் பிரேக்கில் நான் கூட்டிகிட்டு வந்து நான் பேசுகிறேன். ரொம்ப தேங்க்ஸாக. I think my viewers will appreciate. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக will have later some time. கண்டிப்பாக அனிதாவோட இன்னொரு கேட்சப் பண்ணுவேன் நான் கண்டிப்பாக. ஸோ கொஷின்ஸ் எழுதுங்க. Unless you do not have any questions, நீங்கள் வந்து யாருக்காவது இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். And thank you so much for your time, Anitha.
Thank you Vetri, thank you so much. We'll catch up in another video.
Okay, bye for now.
Bye.